எண்ணிக்கை நூல் அதிகாரம் நான்கு ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் கூறியது லேவியின் புதல்வர்களிலிருந்து கோகாத்தின் புதல்வரை அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடு சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வரும் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரையுள்ள அனைவரையும் கணக்கெடு சந்திப்பு கூடாரத்தில் கோகாத்து புதல்வரின் மிக புனிதமான பணி இதுவே பாளையத்தினர் புறப்பட்டு செல்லும்போது ஆரோனும் அவன் புதல்வரும் உள்ளே சென்று மூடுதிரையை இறக்கி அதனை கொண்டு உடன்படிக்கை பேழையை மூடுவர் பின் வெள்ளாட்டுத் தோலால் அதனை மூடி கருநீளமான ஒரு துணி துணியை அதன் மேல் விரித்து நிலைக்கால்களில் வைப்பர் திருமுன் அப்பத்து மேசையின் மேல் அவர்கள் ஒரு நீல துணியை விரிப்பர் அதன் மேல் தட்டுகள் பூக்கரண்டிகள் கிண்ணங்கள் ஆகியவற்றை வைப்பர் அப்பம் அதன் மேல் எப்போதும் இருக்கும் பின் அவர்கள் அவற்றின் மேல் ஒரு கருஞ்சிவப்பு துணியை விரித்து அவற்றை வெள்ளாட்டு தோலால் மூடி நிலைக்கால்களில் வைப்பர் பின்னர் அவர்கள் ஒரு ஒரு நீல துணியை எடுத்து அதை விளக்கு தண்டு அதன் விளக்குகள் அதன் திரிகள் அதன் சாம்பல் தட்டுகள் ஆகியவற்றின் மேலும் எண்ணெய்க்காக பயன்படுத்தும் பாத்திரங்கள் அனைத்தின் மேலும் விரிப்பர் அவர்கள் அது அதனை அதன் துணை கலன்களோடு ஒரு வெள்ளாட்டு தோலால் மூடி அதனை சுமக்கும் சட்டத்தின் மேல் வைப்பர் பின் பொறுப்பீடத்தின் மேல் ஒரு துணியை அவர்கள் விரித்து வெள்ளாட்டுத் தோலால் அதனை மூடி நிலைக்கால்களில் வைப்பர் தூயக பணியில் பயன்படுத்தும் அனைத்து பாத்திரங்களையும் அவர்கள் எடுத்து அவற்றை ஒரு துணியில் வைத்து வெள்ளாட்டு தோலால் அவற்றை மூடி சுமக்கும் சட்டத்தின் மேல் வைப்பர் அவர்கள் பலிபீடத்திலிருந்து சாம்பலை வெளியே எடுத்து அதன் மேல் ஊதா துணி ஒன்றை விரிப்பர் திருப்பணியில் பயன்படுத்தும் துணைக்கலன்களான தீச்சட்டிகள் முள்குரடுகள் சாம்பர் கரண்டிகள் கலங்கள் ஆகிய பலிபீடத்து துணைக்கலன்கள் அனைத்தையும் அவர்கள் அதன் மேல் வைப்பர் வெள்ளாட்டுத் தோலை அதன் மேல் பரப்பி மூடி அதன் நிலைக்கால்களில் வைப்பர் ஆரோனும் அவன் புதல்வரும் திருவுரைவிடத்தையும் திருவுறைவிடத்து பணிக்கலன்கள் அனைத்தையும் மூடியதும் பாளையத்தினர் புறப்பட்டுச் செல்வர் உடனே கோகாத்தின் புதல்வர் இவற்றை தூக்கிச் செல்ல வருவர் ஆனால் சாகாதபடிக்கு தூய பொருள்களை அவர்கள் தொடக்கூடாது மீறினால் அவர்கள் சாவுக்கு உள்ளாவார் கோகாத்தின் புதல்வர் எடுத்து செல்ல வேண்டிய சந்திப்பு பொருள்கள் இவையே விளக்கிற்கான எண்ணெய் வாசனை தூபம் அன்றாட உணவு படையல் திருப்பொழிவு எண்ணெய் ஆகியவற்றின் பொறுப்பு குரு ஆரோன் புதல்வன் இளையாசருடையது திருவுறைவிடம் முழுவதையும் அதிலிருக்கும் அனைத்தையும் தூயகத்தையும் அதிலிருக்கும் பாத்திரங்களையும் அவனே மேற்பார்வை செய்ய வேண்டும் ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் கூறியது லேவியருள் கோகாத்து மரபைச் சார்ந்த குடும்பங்கள் அழிந்துபடாதிருக்கட்டும் எனவே புனிதமிகு பொருள்கள்களை அவர்கள் நெருங்கி வருகையில் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டியது ஆரோனும் அவன் புதல்வரும் உள்ளே சென்று அவர்களில் ஒவ்வொருவனும் செய்ய வேண்டியது பற்றியும் தூக்கிச் செல்ல வேண்டியது பற்றியும் பணிப்பர் ஆயினும் புனித பொருள்கள் மூடப்படும்போது போது கோகாத்தியர் உள்ளே சென்று பார்க்க கூடாது அவர்கள் சாவுக்குள்ளாவார் பின்னர் ஆண்டவர் மோசேயிடம் கூறியது கேர்சோன் புதல்வர்களையும் அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடு சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வரும் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரையுள்ள அனைவரையும் கணக்கெடு பணி செய்ய வேண்டியோரும் சுமைகள் தூக்க வேண்டியோருமான கேர்சோனியர் குடும்பங்களின் பணி இதுவே அவர்கள் எடுத்து செல்ல வேண்டியவை திரு உறைவிடத்தின் திரைகள் மூடுதிரையோடு சேர்ந்து சந்திப்பு கூடாரம் அதன் மேலே உள்ள வெள்ளாட்டு தோல் மூடுதிரை சந்திப்பு கூடாரத்தின் வாயில் திரை சுற்றுமுற்ற தொங்கு திரைகள் திருவுறைவிடத்தையும் பலி பலிபீடத்தையும் சுற்றி இருக்கும் முற்றத்தின் வாயில் திரை அவற்றின் கயிறுகள் அவர்களின் வேலைக்கான அனைத்து கருவிகள் ஆகியவை அவை தொடர்பான அனைத்து பணிகளையும் அவர்கள் செய்வார்கள் ஆரோன் அவன் புதல்வர் கட்டளையிட்டபடியே கேர்சோனியர் புதல்வர் செய்ய வேண்டிய எல்லா வேலைகளும் அதாவது அவர்கள் செய்ய வேண்டியவை சுமக்க வேண்டியவை அனைத்தும் இருக்கும் தூக்கிச் செல்ல வேண்டிய பொறுப்பு அனைத்தையும் நீங்கள் அவர்களிடம் விட்டுவிடுங்கள் இதுவே சந்திப்பு கூடாரத்தில் கேர்சோனியர் குடும்பங்கள் செய்ய வேண்டிய பணி அவர்களின் பணி குருவாகிய ஆரோன் மகன் இத்தாமரின் மேற்பார்வையின் கீழ் இருக்கும் மெராரி புதல்வரை அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடு சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வரும் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரையுள்ள அனைவரையும் கணக்கெடு சந்திப்பு கூடாரத்தின் மொத்த வேலையில் அவர்கள் தூக்கிச் செல்ல வேண்டியவற்றிற்கான ஏற்பாடு இதுவே திரு உறைவிடச் சட்டங்கள் அதன் குறுக்குச் சட்டங்கள் தூண்கள் பாதங்கள் சுற்றுமுற்ற தூண்கள் அவற்றின் பாதங்கள் முளைகள் கயிறுகள் அவற்றுக்கான எல்லா கருவிகள் அவை தொடர்பான அனைத்து பணிகளே அவர்கள் தூக்கிச் செல்ல வேண்டிய பொருள்களை பெயர் குறித்து அவர்களிடம் ஒப்புவி இதுவே சந்திப்பு கூடாரத்தில் மெராரியர் குடும்பங்கள் செய்ய வேண்டிய மொத்த பணி அவர்கள் குரு ஆரோனின் மகன் இத்தாமரின் கீழ் இருப்பர் மோசேயும் ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்களும் சேர்ந்து கோகாத்தியர் புதல்வரை அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடுத்தனர் சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வந்த முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்த அனைவரையும் கணக்கெடுத்தனர் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டவர்களின் தொகை இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது மோசே வழியாக ஆண்டவர் கூறியபடியே மோசேயும் ஆரோனும் எண்ணியதில் கோகாத்திய குடும்பங்களில் சந்திப்பு கூடார பணி செய்தோரின் மொத்த தொகை இதுவே தங்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கேர்சோன் புதல்வருள் எண்ணப்பட்டோர் சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வந்து முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்த அனைவரிலும் தங்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டோர் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பது பேர் ஆண்டவர் வார்த்தையின்படி மோசேயும் ஆரோனும் எண்ணியதில் கேர்சோனியர் குடும்பங்களில் சந்திப்பு கூடார பணி செய்தோரின் மொத்த தொகை இதுவே தங்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக மெராரியர் குடும்பங்களில் எண்ணப்பட்டோர் சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வந்த முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்த அனைவரிலும் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டோர் மூவாயிரத்து இருநூறு பேர் மோசே வழியாக ஆண்டவர் கூறியபடியே மோசேயும் ஆரோனும் எண்ணியதில் மெராரியர் குடும்பங்களில் எண்ணப்பட்டோர் இவர்களே மோசேயும் ஆரோனும் இஸ் இஸ்ரேல் தலைவர்களும் எண்ணியதில் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டோர் எல்லோரும் சந்திப்பு வேளையில் வேளையில் சுமை திருப்பணிக்கு வந்து முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்தவர்கள் அவர்களில் எண்ணப்பட்டோர் எண்ணாயிரத்து ஐநூற்று எண்பது பேர் மோசே வழியாக ஆண்டவர் கூறியபடியே அவர்களில் ஒவ்வொருவரும் பணி செய்யவும் சுமை சுமக்கவும் நியமிக்கப்பட்டனர் இவ்வாறு ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடி அவர் அவர்களை கணக்கெடுத்தார்